வேதத்துல நோவா அப்படின்ற ஒருத்தர் ஒரு பரிசுத்தவான் வாழ்ந்திருந்தாருங்க ஒரு காலத்துல. அவரு ஒரு நீதிமான். 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு இருந்தாருங்க. நல்ல அருமையான ஒரு நீதிமான். அந்த தேசத்திலேயே அவர் பார்த்தீங்கன்னா யாருமே நீதிமான் கிடையாது, நோவா மட்டும்தான் நீதிமான் அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது. அப்போ ஆண்டவர் பார்க்குறாரு, சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேருமே பாவத்துல விழுந்து கிடக்குறாங்க. எல்லோருமே விபச்சாரன்ற கொடூரமான ஒரு பாவத்துல விழுந்து கிடக்குறாங்க. குடி என்கிற பாவம், அநேக கெட்ட பழக்க வழக்கங்கள்ல வீணா போயிட்டு இருக்காங்க. அப்போ ஆண்டவர் பார்த்துட்டு இந்த உலகத்தை நான் அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லி நோவா கிட்ட சொல்றாரு. நீ நான் சொல்ற மாதிரி பண்ணு, ஒரு கப்பல், அதாவது பேழையை நீ உருவாக்கி யார் யாரெல்லாம் வராங்களோ அந்த பேழைக்குள்ள நீ கொண்டு வந்துரு, அவங்களெல்லாம் நம்ம காப்பாத்திடலாம், மீதி யார் யார் வரலையோ அவங்களெல்லாம் விட்டுரு, சொல்லிப்பாரு, வணங்கா கழுத்து உள்ளவங்களா இருந்தா நீ விட்டுருன்னு சொல்லிடுறாரு. 40 நாள் மழை பெய்யும் அப்படின்னு ஆண்டவர் நோவா கிட்ட சொல்லிட்டாரு, எல்லாமே சொல்லிட்டாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, இவரு ஒரு பேழையை உருவாக்குறாரு, ரொம்ப பல வருஷங்களா உருவாக்குறாரு. அவர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த பேழைனா கப்பலை உருவாக்குறாரு. கப்பலெல்லாம் உருவாக்கி முடிக்கிற நேரம் இவர் கூப்பிடுறாரு எல்லாருமே, ஜனங்களே மனம் திரும்புங்க, நீங்க அந்த கப்பலுக்குள்ள வாங்க, நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோருக்கும் ஒரு வந்து பாதுகாப்பு, உங்க உயிர் போகாது, ஏன்னா இந்த உலகம் அழிய போகுது அப்படின்னு சொல்லி மழையினால, பெரிய ஒரு ஜலத்தினால மழை பெஞ்சு அழிய போகுது உலகம், நீங்க தயவு செய்து வந்துருங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமா நோவா மக்களிடையே சொல்றாருங்க. சொல்லும்போது பாத்தீங்கன்னா ஒருத்தர் கூட யாருமே அவருடைய பேச்சை கேட்கல. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நேரத்துல மழைக்கான அறிகுறியே கிடையாது. நல்ல வெயில் அடிச்சிட்டு இருக்குது, மழையே வராதே, மழை வர்றதுக்கான அறிகுறியே இல்லை அப்படின்னுட்டு ஜனங்கள் எல்லாம் இவரை ஏளனமா பேசுறாங்க, கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் சொல்றாரு, மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு, ஐயா ஜனங்களே தயவு செய்து மனம் திரும்புங்க, நான் சொல்றதை கேளுங்க, மழை வரும் ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீங்க வாங்க, இந்த பேழைக்குள்ள வந்து தப்பிச்சு கொள்ளுங்க, வாங்க வாங்கன்னு கத்துறாரு, கதறாரு. ஆனால் ஒருவர் கூட நோவாவுடைய வார்த்தையை கேட்கறதுக்கு யாருமே வரலன்ற நிலைமையில சரின்னுட்டு என்ன பண்றாருன்னா ஆண்டவர் சொல்லிடுறாரு, ஜோடி ஜோடியா மிருகங்களையும் பறவைகளையும் ஊர்வன இந்த பூச்சிகளையும் தரையில் ஊர்வனங்களையும் நிலத்துல வாழ்றது நீர்ல வாழ்றது எல்லா விஷயத்தையும் எல்லாத்தையுமே ஒரு ஒரு ஜோடி எடுத்து நோவா நீ உள்ளுக்குள்ள எல்லாரையுமே பாதுகாத்துக் கொள்ளு அப்படின்னு சொல்லி அதுக்கு தேவையான உணவுகளெல்லாம் நீ வச்சுக்கோ உள்ளுக்குள்ளன்னு சொல்லி எல்லாமே சேஃப்டியா சொல்லிடுறாரு. அதே மாதிரி நோவா ஒரு வார்த்தையும் கீழ்ப்படிஞ்சு எல்லா விதத்துக்கும் கரெக்டா அவர் சொன்ன ஆண்டவர் சொன்ன மாதிரியே எல்லா விதத்தையும் செஞ்சிடுறாருங்க. செஞ்சுட்டு அவர் என்ன பண்றாரு, இவருடைய குடும்பத்தை வரைக்கும் உள்ள கூப்பிட்டுக்கிறாரு சேஃப்டியா. எல்லாரையும் கூப்பிடுறாரு. ஆனா ஒருத்தரும் வெளியே வந்து வரல. ஆனால் சொன்ன மாதிரியே ஆண்டவர் சொன்னபடியே 40 நாட்கள் தொடர்ந்து மழை பெய்து வெள்ளத்தினால அந்த ஊர் ஃபுல்லா நிரம்பி வழிஞ்சுதுங்க. அங்க வெளியில இருக்க எல்லா மக்களுமே உயிரிழந்துட்டாங்க. ஒருத்தர் கூட உயிரோட இல்லைங்க. ஏன் அப்படின்னா பாவத்தினாலதான் இந்த நிலைமைங்க. ஆண்டவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி நோவா காலத்துல அதே மாதிரி தான் வந்து இந்த உலகத்தை அழிச்சாரு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாவங்கள் பெருத்து போயிருக்கு. எப்படி பாவம் பெருத்து போயிருக்குன்னு நீங்க கேட்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, கடைசி காலத்துல அன்பு தணிந்து போகும். தாய் வந்து புள்ளைய சாவடிப்பாங்க, குழந்தைய சாவடிப்பாங்க. அந்த குழந்தை புள்ள வந்து தாயை சாவடிப்பாங்க, தகப்பன் புள்ளைய சாவடிப்பான், புள்ளைய தகப்பனை சாவடிப்பான். அன்பு தணிந்து போகும், கடைசி காலம் இது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னாரு. இன்னைக்கு நீங்க பேப்பர்ல எல்லாமே படிச்சுட்டு இருக்கீங்க, எல்லா நியூஸும் உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு என்னென்ன நடக்குதுன்றதெல்லாம். இன்னைக்கு அன்பு தணிஞ்சு போச்சு. இந்த நிலைமையில தான் என்னன்னா, நோவா காலத்துல அழிச்சா மாதிரியே ஆண்டவர் மறுபடியும் பூமிக்கு வருகிறார். கடைசி காலம் இது. ஆண்டவர் வெள்ளை குதிரையில நியாயாதிபதியா நீதிபதியாக வந்து நம்முடைய நியாய தீர்ப்புகள் சொல்றதுக்காக ஆண்டவர் மறுபடியும் வரப்போகிறார். அதனால யாரெல்லாம் வந்து நம்ம பாவம் செய்கிறோமோ, தெரிந்தோ தெரியாமலோ, யாருமே இப்ப நாங்க பேசுற யாருமே வந்து நீதிமான்கள் கிடையாதுங்க. நாங்கெல்லாம் ஒரு நேரத்துல வந்து எல்லாமே கெட்ட வழியில இருந்தவங்க தான். அதுக்கப்புறம் ஆண்டவருக்குள்ள வந்த பிறகுதான் நாங்கள் வந்து மனம் திரும்பி நாங்கள் செய்ததெல்லாம் தவறுன்னு சொல்லி அதுக்கப்புறம் மனம் திரும்பி தான் நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு நல்ல வாழ்க்கைக்குள்ள நாங்கள் வந்திருக்கோம். இதுக்கெல்லாம் மூல காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பைபிள் நாங்கள் படிக்கிறோம். பைபிளில் இருக்க வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் நடக்கிறதுன ஒரு காரணத்தினால தான் இன்னைக்கு நாங்கள் வந்து எங்கள் திசைகள் மாறி எங்கள் பாதைகள் மாறி இன்றைக்கு ஒரு வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை இருக்குது. அதை தான் நாங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கோம் இப்போதைக்கு. அப்போ பாவங்கள் பெருத்து போச்சுன்ற நிலைமையில தான் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மனுஷனுக்கும் துன்பங்கள் வருதுங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் இந்த ஒரு பரிசுத்தவானை பற்றி சொன்னோம். அதே பைபிள்லேயே சிம்சோன் அப்படின்னு ஒரு ஹீரோ ஒருத்தர் இருந்தாருங்க. நல்ல பலசாலி அவரு. அவருடைய தாய் தகப்பன் ரெண்டு பேருமே ஆண்டவர் மேல ரொம்ப பற்றுதலா இருந்தவங்க. அவங்களுக்கு நீண்ட காலம் குழந்தையே இல்லை. ஆண்டவர்கிட்ட தவம் இருந்து ஆண்டவர்கிட்ட கேட்டு வேண்டி ஜபத்துல வச்சு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு அருமையான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவனுக்கு தான் சிம்சோன்னு பேர் வச்சாங்க. அந்த சிம்சோனும் பார்த்தீங்கன்னா நல்ல பலசாலி. ஆண்டவர் அவனுக்கு அருமையான ஒரு உடல் பலத்தை கொடுத்தாரு. அவனுக்கு அநேக எப்படிப்பட்ட ஒரு 1000 பேர் ஒரே நேரத்தில் வந்தால் கூட அவனால் அடிக்க முடியுன்ற நிலைமைக்கு உண்டான ஒரு உடல் பலத்தை கொடுத்தாரு சிம்சோனுக்கு. கர்த்தர் அந்த அளவுக்கு அவருக்கு நல்ல ஒரு நன்மையாக கொடுத்தாரு. ஆனால் சிம்சோன் என்ன பண்ணாரு? சிம்சோனை பார்த்தீங்கன்னா தவறான ஒரு பாதையில போனாருங்க. ஒரு விபச்சாரி கிட்ட போனதுனால, கெட்ட பாதையில போனதுனால அவருடைய வாழ்க்கை வீணா போச்சுங்க. அவர் உடல்ல அவரை பார்த்தீங்கன்னா அவரு தலையில தான் அவருக்கு முடியில தான் அவருக்கு பலம் வந்தது. அதுதான் வந்து எக்காரணத்தை கொண்டும் முடியை கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் உத்தரவு கொடுத்திருந்தாரு. அப்போ அந்த நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அவனை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. எவ்வளோ பேர் வந்தாலும் ஒரே நேரத்தில் அடிக்கிறாங்களே, இவ்வளோ பலசாலியா இருக்கானேன்னு. ஒரு கழுதையினுடைய தாடை எலும்பு எடுத்து 1000 பேரை கொண்டு இருக்காருங்க சிம்சான் ஒரே டைம்லயே. அப்படி ஒரு பெரிய ஒரு பலசாலி சிம்சோன். அப்படிப்பட்ட ஒரு பலசாலியை எப்படி அவனை வீழ்த்தணும்னு சொல்லி அவங்க எல்லாரும் யோசிக்கும் போது ஒரு ஆண்மகனானவன் எதுல விழுந்துருவான் அப்படின்றத போய் அந்த விபச்சாரி கிட்ட, அவங்கிட்ட பல தடவை அந்த விபச்சாரி கேட்கும் போதெல்லாம் தப்பு தப்பா வந்து அந்த முடி எங்க உனக்கு பலம் இருக்குது பலம் இருக்குதுன்னு சொல்லும் போதெல்லாம் அவன் தப்பு தப்பா சொல்லி அதை அலக்கழிச்சிடுறான். ஆனா ஒரு நேரத்துல அவன் வந்து அலக்கழிக்க முடியாத ஒரு நிலைமையில அப்போ அவன் வந்து சொல்லிடுறான். சொன்ன உடனே அவனை பிடிச்சி என்ன பண்றாங்கன்னா, அவனுடைய தலைமயிரை வந்து சரி எப்படி சவரன் கத்தியில் எடுத்து எல்லாம் முடியெல்லாம் கட் பண்ணி எல்லாமே க்ளீன் பண்ணி அவனை மொட்டை அடிச்சிடுறாங்க. அப்போ மொட்டை அடித்த பிறகு அவன் உடல்ல இருக்கக்கூடிய மொத்த பலமும் அவனை விட்டு போயிடுதுங்க. அவ்வளோதாங்க. சிம்சோனோட பலம் போன பிறகு அவன் வெறும் எதுக்குமே உதவாதவனாயிடுறான். அவனுடைய கண்களெல்லாம் குத்தப்பட்டு அவனை துன்பப்படுத்துறாங்க. அவனை வந்து சங்கிலியால் அடித்து அந்த மாதிரி பல விதமானது. இது எதுக்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாவத்தில் விழுந்ததால் தான் அந்த சிம்சோன் பாதிக்கப்பட்டான். நோவா காலத்திலேயும் மக்கள் அப்படிதான் பாதிக்கப்பட்டாங்க. இந்த மாதிரி நம்ம பைபிளில் பார்த்தீங்கன்னா அநேக விஷயங்கள் இருக்குங்க. ஆனால் நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இன்னைக்கு நம்மளும் வந்து பாவத்தில் விழுந்துட்டோம்னா இன்னைக்கு யாருமே காப்பாற்றுறதுக்கு முடியாது. அதுக்கு ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பைபிளில் போட்டிருக்க வசனங்கள், தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்னு போட்டிருங்க. அப்போ அந்த வசனத்தை நம்ம கை கொண்டோம்னாலே நம்மளுடைய என்னைக்கும் பரவாயில்லைங்க. எந்த ஒரு நம்ம அநேக பாவங்கள் செய்திருக்கலாம், ஆனால் அதை விட்டு நம்ம மனம் திரும்பி அந்த பாவத்தெல்லாம் நம்ம விட்டு விலகி ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுத்து இன்னைக்கு நம்ம வந்து பாவத்தையெல்லாம் இன்னைக்கு விட்டு மனம் திரும்பி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கை சமாதானமாக சந்தோஷமா குடும்பத்தில் ஒரு நிம்மதி சமாதானம் எல்லாமே வந்துருங்க. நம்ம உங்களால் கூடாத காரியம், ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாமே கூடும். அதனால நீங்கள் இன்றைக்கு நாங்கள் வந்த நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை நம்ம வந்து ஒரு அறிவுறுத்தணும், ஒரு விழிப்புணர்வாக நாங்கள் சொல்லணும் அப்படின்றதுக்கு தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம். அன்பான சகோதர சகோதரிகளே, இதை கேட்டு நீங்கள் இதை யார் யாரெல்லாம் இதை எடுத்துக்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கை ரொம்ப நன்மையாக நடக்கும். அதே மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நாங்கள் வந்த பிறகு எங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, எப்படி வாழணுன்றதை வேதத்தில் நாங்கள் கற்றுக்கிறோம். அநேக விஷயங்கள் இருக்குங்க. அதனால் நீங்களும் வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் வந்து ஆசீர்வதிப்பார். நீங்கள் இருந்த இடத்துலயே கூட நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என்னுடைய கஷ்டங்கள்லாம் இப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காரு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. ஆமேன். ஹல்லேலூயா.